அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டதுனால சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. பெண்ணுறுப்புக்குள்ள ஆண் உறுப்புல ஆண் உறுப்பு போகிறதுக்குள்ளேயே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து வெளியவே வெளியேறுதுங்க. இந்த மாதிரி விந்து வெளியேறின அடுத்த நொடியே வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு வந்து தானாக தொகண்டு போகுதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்படுறது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து பயன்படுத்தினீங்கன்னா பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா விரப்பத்தன்மை நல்லா கிடைக்குங்க. அதுவும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே விரப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் இருக்குங்க. விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாதுங்க. நல்லா ஜெல் போல கன்வெர்ட் ஆகிடும். அதேமாதிரி விந்து உள்ள உயிரணு குறைபாடுகள் இருக்கு, எனக்கு வந்து பத்து வருஷமா குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்திங்கன்னா போதுங்க. உங்களுக்கு இருபத்தெட்டு நாள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டு சரிவர எனக்கு விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி கூட என்னால் ஒன்று சேர முடியல, மீறி ஒன்று சேர்ந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க முடியல, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நானும் எல்லா இடமும் மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்தேன், ஒரு யூஸும் இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். சிலர்லாம் வந்து வயது காரணமாக இப்போதான் எனக்கு ஆறு மாசமா சரி வர விருப்பத்தன்மை வரமாட்டிருக்கு, இல்லை ஒரு வருஷமா விருப்பத்தன்மை வரமாட்டிருக்கு, விருப்பத்தன்மை வந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியல, பெண்ணுறுப்புகளை வைக்கும் போது விந்து வந்து தானா வெளியேறிடுது, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஈடுபட முடியல அப்படின்னு சொல்ற நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னாவே போதுமானதுங்க. நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம், விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. அது மட்டும் இல்லை, இது ஒரிஜினல் முத்துல தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்துங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா எப்பயுமே இளமையா இருக்கலாம். நீங்க அறுபத்தஞ்சு வயசு ஆனாலுமே நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னா போதுங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்க பதினெட்டு வயசுல எந்த இளமை இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இளமை உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பரா கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் அனுப்பி தருவாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயதா இருந்தாலும் சரி, ஐம்பத்தஞ்சு வயதா இருந்தாலும் சரி, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, நூறு வயதுக்கு மேல இருந்தாலுமே தாராளமா இது நல்லா வேலை செய்யும். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். நீண்ட நேரம் உடல்.